ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா நைன்டிஸ் கிட்ஸோடைய ஃபேவரட்டான ஒரு செடியை பற்றி தான். இது பேர் தொட்டா சிணுங்கி. இதை பாருங்கள், அப்படியே தொட்ட உடனே சும்மா சினுங்கும். அப்படியே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இந்த குளம், குட்டை அந்த மாதிரி இடத்துல நிறையா இருக்கும். இப்போ வந்து அதை பார்க்குறதே அரிதாக இருக்குது. அதோடய பூவை பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது, அழகாக வேறு லெவலில் இருக்குதுங்க. அப்படியே ஒன்று ஒன்று பார்க்கும்போது அழகாக இருக்குது. இதெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்க ஜி.
அந்த செடி அப்படியே தொடும்போது நமக்கு வர சந்தோஷம் இருக்கும் பாருங்கள், வேறு லெவலு, சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அந்த செடியில் தொடும்போது அந்த இலைகள் சுருங்கும் போதும் நல்லா சுவாரஸ்யமாக இருக்குது. இந்த செடியை வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வைப்பாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த செல்வம் செழிப்போடு இருக்கிறதுக்கு இந்த செடியை வீட்டில் வளர்ப்பாங்க. இந்த செடி வளர மாதிரி வீட்லேயும் வந்து செல்வம் நல்லா வளரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வீட்டில் வச்சுருப்பாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். Thank you guys.